கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆண்டவரின் பங்கு அவர்தம் மக்களே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எப்பொழுதும் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளைகளாக, உரிமை சொத்துகளாக தான் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் தான் அவரை விட்டு பல நேரங்களில் ஒதுங்கி இருக்கிறோம், தள்ளி இருக்கிறோம். ஏனென்றால் நாம் அவருக்கு விருப்பமில்லாத சில காரியங்களை, சில பாவங்களை செய்யும் பொழுது நம்மை அறியாமலேயே நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு விரிசலடைகிறது. இந்த நாளிலும் கூட இயேசு மகாராஜா அருமையான இந்த வார்த்தை நமக்கு கொடுக்கிறார். என்னுடைய எல்லா பங்குமே என்னுடைய பிள்ளைகள்தான் என்று. ஏனென்றால் நமக்காகவே அவர் இந்த உலகிற்கு வந்தார். நமக்காகவே எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்கள் சாபங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அப்பேற்பட்ட அன்புள்ள கடவுளுக்கு நாம் எந்த அளவிற்கு உரிமை சொத்துகளாக இருக்கிறோம் என்பதை இன்று நாம் சிந்தித்து பார்க்க இயேசு மகாராஜா அழைக்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் எந்த அளவிற்கு ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் கடவுளோடு, கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற உரிமையோடு நாம் சாட்சி வாழ்க்கை வாழ்கிறோம், நீதிமான் வாழ்க்கை வாழ்கிறோம். நம்முடைய சொல் செயல் அனைத்திலும் இயேசு மகாராஜாவின் இரக்கமும் அன்பும் பொறுமையும் வெளிப்படுகிறதா, இல்லை என்னுடைய சுயம்தான் வெளிப்படுகிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளிலும் கடவுளுக்கு விருப்பமில்லாத எல்லா காரியங்களையும் அவருடைய திருப்பாதங்களிலே நாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே அவருடைய உரிமை சொத்துக்களாக இருக்கிற நம்மை எப்பொழுதும் அவருடைய கரங்களில் ஏந்துவார். அவரே நம்மை வழிநடத்துவார், அவரே நம்மை தப்புவிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே அப்பா உள்ளார்ந்த அன்போடு எங்களை அன்பு செய்கிறீர், எங்களை அரவணைக்கிறீர், பாதுகாக்கிறீர் அப்பா. அந்த அளவிற்கு நாங்களும் உம்மை அன்பு செலுத்த உமது உரிமை சொத்துக்களாக நாங்கள் எப்பொழுதும் சாட்சி வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகளை எல்லாவற்றையும் தகப்பன் மன்னித்து எப்பொழுதும் உமது ஆட்டு மந்தையிலே இருக்கும் செம்மறி ஆடுகளாக எங்களை நீர்தாமே மாற்றியருளும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நாம் எந்த அளவிற்கு கடவுளின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதை கடவுள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் சாட்சி வாழ்க்கை வாழ்வோம். நம்முடைய சொல்லாலும் செயலாலும் கடவுளுக்கு பிரியமான செயல்கள் செய்வோம். ஆமேன். God bless you.